Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரை.
கூடிய பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுகிறது. சென்னையின் மிக பிரதானமான குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி தற்போது வெளியேற்றப்படுகிறது. இதனால் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா? அவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தற்போது பார்க்கலாம். திருவள்ளூர் மாவட்டம் குறிப்பாக பார்க்கலாம். சென்னை
திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஏரியிலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி உபரிநீர் வெளியேற்றப்படுகிறது. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. தொடர்ந்து இது தொடர்பான விவரங்களை நமது செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன் வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி உபரிநீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்து ஐநூறு கன அடி நீர் உபரிநீர் வெளியேற்றப்படுவதன் காரணமாக கரையோர பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதேனும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் ஏதேனும் அறிவிக்கப்பட்டிருக்கிறதா? அவற்றை விவரங்கள் என்ன சொல்லுங்க.
மோகன், தற்போது பார்க்கலாம் மோகன். சென்னை மக்களுக்கு முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்திலிருந்து முப்பத்தி நாலு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக உள்ளது. குறிப்பாக பார்க்கலாம், இந்த நீர்த்தேக்கத்தில் மூவாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒரு மில்லியன் கன அடி நீர் சேமித்து வைக்கும் அளவிற்கு முப்பத்தைந்து அடி உயரம் கொண்ட அணையாக இந்த பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் உள்ளது. இதனிடையே பார்க்கலாம், பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தில் அக்டோபர் மாதம், அதே போல வந்து நவம்பர் மாதம், இந்த மாதங்களில் வந்து வடகிழக்கு பருவமழை துவங்கி உள்ள நிலையில் பார்க்கலாம். இந்த திருவள்ளூர் மாவட்டம், ஆந்திரா பல்வேறு மா மாநிலத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கத்தின் அணையின் கொள்ளளவானது முழு கொள்ளளவை எட்டியதை தொடர்ந்து மேலும் கேசாவரம் அணை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் பெய்து வரும் காரணமாக அனைத்து தொடர்ந்து.
இந்த இன்று குறிப்பாக பார்க்கலாம், மாவட்ட ஆட்சியர் பிரதாப் தலைமையில் பார்த்தால் மோ இரண்டாயிரத்தி இருநூறு கன அடி நீரானது தற்போது வெளியேறப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த தண்ணீர் வெளியே வரும்பொழுது பார்த்தால் பூண்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்க அணையின் கரையோரம் உள்ள மக்கள் யாரும் இந்த கொசஸ்தலை ஆற்றில் கரையோரம் சென்று குளிக்கவோ துணிகளை துவைக்கவோ செல்பி எடுக்கக்கூடாது என பொதுமக்களுக்கு மாவட்ட ஆட்சியர் ஒரு வேண்டுகோளானது விடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொசஸ்தலை ஆற்றில் திறந்துவிடப்பட்ட நீரானது தாமரைப்பாக்கம் அணைக்கட்டு வழியாக சோழபுரம் அணையின் நீரை சேமித்து வைக்கும் இந்த பணியானது தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக யாரும் அந்த பகுதியில் குளிக்க யாரும் வந்து இந்த பகுதியில் வந்து செல்பி எடுக்க வேண்டும் என்று மாவட்ட நிர்வாகம் சார்பாக வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. மோகன்.
திருவள்ளூர் மாவட்டம் சத்